Hello friends, welcome to Gomathi's kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா டேஸ்டான பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பொதுவாக பொரியல் அப்படின்னாலே ஈஸியாக இருக்கும் இல்லையா? இந்த பொரியலுக்கு வந்து ஒரு மேல் பொடி அரைச்சி நம்ம செஞ்சுருக்கிறோம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பீட்ரூட் பிடிக்காதவங்க கூட ரொம்பவே நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த பொரியல் செய்கிறதுக்கு ஒரு சில சாமான்கள் வறுத்து நம்ம பொடிக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் வேர்கடலை 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டே ரெண்டு வரமிளகா. அடுத்ததாக ஒரு 4-5 கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா செவந்து வர மாதிரி வறுத்துக்கணும். முக்கியமாக இதில் போட்டிருக்கிற சீரகம் கருகிடக்கூடாது, டேஸ்ட்டே வந்து நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாம் ஓரளவு செவந்து வந்திருக்குதுங்க. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா என்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ அதே பேன்லேயே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை தாளிக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். இப்போ இது பொரிஞ்சிக்கிட்டு இருக்கப்ப ரெண்டே ரெண்டு வரமிளகாவை கிள்ளி போட்டு செவக்க விடுங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு அதையும் பொரிய விடுங்க. இந்த சமயத்தில் இதில் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது அரை கப்லேருந்து 3/4 கப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி இந்த அளவுக்கு வெந்து வதங்கினதுக்கு அப்புறமா பீட்ரூட் சேர்த்துக்கலாம். 200 கிராம் அளவுக்கு பீட்ரூட்டை இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நறுக்கிக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட்டை கொஞ்ச நேரம் வதக்கிறப்ப அது சீக்கிரமாக நமக்கு வெந்துடும், அதிகமாக தண்ணி தேவைப்படாது. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வைக்கணும். அதிக தண்ணி தெளித்து குழ குழன்னு வேக வச்சிங்கன்னா அந்த பீட்ரூட்டோட அந்த சத்துக்கள் எல்லாமே போயிடும். அதனால் தண்ணி லைட்டாக தெளித்து ஆவியிலேயே நம்ம வேக வைக்க போகிறோம். அதாவது மூடி வச்சு மீடியம்க்கும் லோக்கும் நடுவில் தீயை வச்சு வேக வச்சிங்கன்னா பக்குவமாக நமக்கு வெந்து வரும். இடையில இடையில கலந்து விடுங்க. இது வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். அது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே நம்ம இந்த வறுத்த சாமான்களை கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த வேர்க்கடலை போட்டதுக்கு அதுக்குமா ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா எண்ணெய் விட்டு போயிடும். அந்த கொர கொரப்பாக அந்த டெக்ஸ்சர் இருக்கப்போ தான் இந்த பீட்ரூட் பொரியலுக்கு அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 நிமிஷமாக இந்த beetroot வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் நேரம் மாறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வெந்துக்கிட்டு இருக்கப்ப இதில் இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் இப்போதைக்கு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக நம்ம சேர்க்கணும். எல்லாத்தையுமே இப்போ சேர்த்துற வேண்டாம். இப்போ இந்த பொடி போட்டதுக்கப்புறமா நல்லா கலந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் beetroot நல்ல நிறம் மாறி பக்குவமாக உங்களுக்கு வெந்துருச்சு. வேகாமையும் இல்லை, ரொம்ப குழைவாகவும் இல்லை. இப்போ ஒன்றே ஒன்று எடுத்து செக் பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு அது வெந்திருக்குன்னு. நறுக்கு நறுக்குன்னு இருக்கணும், அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இதில் கடைசியாக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ வறுத்து பொரிச்ச பொடியிலேருந்து மிச்சம் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். கூடவே துருவின தேங்காய் உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1/4 கப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதையெல்லாம் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2-3 நிமிஷம் சூடாகிற அளவுக்கு வதக்கினா போதும். நம்மளோட செம்ம டேஸ்டான beetroot poriyal ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி அளவுகளோட இந்த பீட்ரூட் பொரியலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.